நம்ம கமிஷனர் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இந்த எஸ்எஸ்கேவோட ஆணிவேர் மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வராங்க. நீ யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். கௌதமோட இந்த பூமி பூச்சியை நிறுத்துறதுக்காக தான் நீ பிளான் பண்ணி ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி இங்கே ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கான வீடியோ எவிடன்ஸ்லேருந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அவர்கிட்ட இருக்கிற வீடியோ எவிடன்ஸையும் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்கு அல்லு விட ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இப்படி வசமாக சிக்கிக்கிட்டு நம்ம கௌதம் முன்னாடி இப்படி அசிங்கப்பட்டு போவார், அவமானப்பட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க, இந்த ஒரு பிரச்சனை, அதாவது இந்த பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடியணும் கௌதம், நான் இந்த பூஜையில் தடங்கள் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயம் இந்த பூமி பூச்சியை எப்படியாச்சும் நான் நடத்தி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்துட்டு கான்ஃபிடென்ட்டோட சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ஏசிபி, அதாவது கமிஷனர் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு இல்லையா, அவரை வந்து பார்த்தீங்கன்னா கை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்த உடனே அங்கே இருந்த போலீஸ்க்கு அல்லு விட ஆரம்பிச்சிடுது. என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே கௌதமோட விஷயத்தில் வசமாக சிக்கிக்கிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் வந்து கௌதமையும் வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? இவர் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யானவர்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது, அவர் வச்சிருக்கிற பத்திரம் பொய்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதுல்ல அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்கிட்ட கேட்கும்போது அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, சார் ஒன்றுமே தெரியாது சார், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவங்க பத்திரத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரிஜினல் பத்திரம் மாதிரி தான் தெரியுது, அதனால தான் ஆக்ஷன் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து வந்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, யோ நீ பேசாத, சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துரு, நான் இருக்கிற கோவத்தில் உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லிடுறாரு கமிஷனர். இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு, சார் என்ன சார் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு தப்பானவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை போகிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை ஏமாற்றி அடையணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூமி பூஜையை போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி விற்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அப்பாவியோட நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தலாமா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்ததுனால தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஓ எஸ்எஸ்கே ஓகே ஓகே, நீ சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு தான், இந்த சொத்து யாருக்கு சொந்தமானவங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கணும் இல்லையா, கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே கிட்ட ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா எஸ்எஸ்கேவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி போட்ட பிளான்லேருந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் உண்மை இருக்குது. அதாவது இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இந்த ரவுடியை ரெடி பண்ணது, இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அவன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி ஒரு போலியான பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் போலீஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உதவி கேட்டு இப்போது போலீஸை வச்சு நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூமி பூச்சியை போட விடாமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது. இப்படி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஆதாரத்தோட தான் நம்ம கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்க அப்படி சொன்ன உடனே ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நம்ம இலக்கியாவுக்கு. இதுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கமிஷனர் மாஸ் என்ட்ரி கொடுத்து இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.